வணக்கம். jothida ulagam நம்ம சேனலில் வாராந்திர ராசி பலன்கள் அப்படின்ற விஷயங்களை பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கோம். கடந்த 3 வாரமாக போட்டுட்ருக்கேன். கும்ப ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்றது 16.12.2024 முதல் 22.12.2024 வரை இந்த வாரம் எப்படி இருக்கும் ராசி பலன்கள் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம சேனல் யாரும் வரீங்களா, நம்ம சேனல் jothida ulagam subscribe பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோஸுக்கும் லைக் பண்ணி விடுங்க. இந்த வாரம் எப்படி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களே, வருமானம் கண்டிப்பாக பணம் அப்படின்ற விஷயங்கள் திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். மனதில் நிலைத்த மாதிரியான உங்களுக்கு பொருளாதார சூழ்நிலை இந்த வாரம் இருக்கும். உங்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு ஏற்று நீங்கள் வந்து குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தில் யாராவது ஊருக்கு போயிடுவாங்க, இல்லை குடும்பத்தில் வந்து நீங்கள் பொறுப்பாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சின்ன சின்ன சுச்சுவேஷன் உங்களுக்கு வருங்க. அந்த உடலில் சோர்வு, அசதி அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். வேலைப்பளு அலைச்சல் இருக்கும். அதனால் கொஞ்சம் உடல் சோர்வாக இருப்பீங்க. திருமண முயற்சி அப்படின்றது உங்களோட ஃபேமிலியில் யாருக்காவது மேரேஜ் அப்படின்றது ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த வாரம் உங்களை ஃபேமிலிக்குள்ளே இருக்கவங்களுக்கு சுப நிகழ்ச்சி, திருமண வாய்ப்புகள் தேடி வரும். அப்போ உறவினர்கள் அப்படின்ற விஷயங்களில் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க, அனுசரணையாக உங்களுக்கு நடந்துப்பாங்க. உங்களோட உடலில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. இந்த வாரம் ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது ஒரு விஷயங்கள் வரதுக்கான அமைப்பு இருக்குது. அப்போ கொஞ்சம் உணவு அந்த மற்ற விஷயங்களை டயட்டு அதெல்லாம் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். கணவன் மனைவி அப்படின்றது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்யோன்யமாக ஒரு பற்றுடன் பாசமுடன் நல்லா இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் கண்டிப்பாக இருக்குங்க. ஆக ஏதாவது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. அலுவலகத்தில் பணிச்சுமை அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் நெருக்கடி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகலாமா அப்படின்ற விஷயங்களை கூட தோணுங்க. ஏன்னா ஒரு கும்பராசிக்கு ஏழரை சனி கூட போதிக்கிட்டு இருக்குங்களா. அதனால் வேலை மாற்றம்லாம் செய்ய வேணாம், எதுவுமே அவசரப்பட வேணாம். இருக்க ஒர்க்கு மற்ற விஷயங்களை பாருங்கள். கண்டிப்பாக இந்த வாரம் ஓரளவுக்கு நல்ல வாரமாக இருக்குங்க. வியாபாரத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்ல விஷயங்க. கூட நம்ம வேலை செய்கிறவங்ககிட்ட கொஞ்சம் பற்றுடன் பாசத்தோட பழகிக்கணும். அதுதான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேணாம். ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வாரம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ கவனமாக செயல்பட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. குடும்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் அசதி, வேலை பண்ணி கொஞ்சம் சோர்வு, டயர்டு அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அலுவலகத்துலேயும் கொஞ்சம் நெருக்கடி பிரச்சனைகள் இருக்கும். பண தேவை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பூர்த்தியாகுங்க. அதுலலாம் கவலை இல்லை. பணம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைச்சிடும்.
அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு விஷயங்களை பார்க்கும்போது 18, 20 இந்த 2 நாள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதிர்ஷ்டம் தரும் எண் சொல்கிறது 1, 4 இந்த ரெண்டுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். சந்திராஷ்டமம் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது கும்பராசிக்கு 22ஆம் தேதி மதியம் முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சு அப்படின்றதில் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். முடிவுகள் எதுவுமே அந்த டைமில் எடுக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் நல்லாவே கண்டிப்பாக முடியுங்க. முருகப்பெருமானோட ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். முருகப்பெருமானோட ஃபோட்டோ வைத்து கூட வீட்டிலேயே டெய்லியுமே நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு அது பிறகு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்க. உங்களுக்கு பாசிட்டிவாக நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இது வரைக்கும் கும்பராசிக்கு இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்த்தோம். இதுபோல் தொடர்ச்சியாக ராசி பலன்கள் நம்ம அடிக்கடி 3 வாரமாக தொடர்ந்து போட்டிருக்கேன். இனிமேலும் போட போகிறீங்க. நம்மளோட சேனல் ஜோதிட உலகம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான தகவல்கள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.